வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முகாமிற்கு வந்த மனுதாரர்களுடன் கலந்துரையாடல். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்ப விநியோகமும் தொடக்கம். கோரிக்கை மனுக்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காண நடவடிக்கை. கோட்டைக்கு சென்ற மக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்தாரா என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கேள்வி. டிஐபிஆர் இருக்கும்போது செய்தி தொடர்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது ஏன் எனவும் வினா. காமராஜரின் உயரிய சிந்தனைகளும் சமூக நீதி குறித்த உறுதிப்பாடும் அனைவருக்கும் மகத்தான ஊக்கமளிக்கும். பெருந்தலைவரின் பிறந்தநாளையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி புகழஞ்சலி. காமராஜர் அன்று பள்ளிகளில் இட்டது மதிய உணவல்ல, நூற்றாண்டு கல்வி கனவுக்கான அடித்தளம். கல்வி கண் திறந்த பெருந்தலைவருக்கு புகழ் வணக்கம் என எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு. குரூப் டூ டூ ஏ தேர்வு பணியிடங்களுக்கு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தேர்வு நடைபெறும் என டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. இன்று முதல் ஆகஸ்ட் பதிமூன்று வரை இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் எனவும் தகவல். புதுக்கோட்டை மாநகர திமுக வடக்கு தெற்கு என இரண்டாக பிரிப்பு. பொறுப்பாளர்களை நியமித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு. சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு புறப்பட்டார் சுபான்ஷு சுக்லா. இன்று மாலை நான்கு மணியளவில் கலிபோர்னியா மாகாணத்தை ஒட்டிய பசிபிக் பெருங்கடலில் விண்கலத்தை தரையிறக்க நாசா திட்டம். ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்க உள்ளார் கமல்ஹாசன். மக்கள் நீதி மய்யம் கட்சி அறிவிப்பு. ஏ கே மூர்த்தி இல்ல திருமண விழாவில் எதிரெதிரே சந்தித்துக் கொண்ட அன்புமணி, ஜி கே மணி. மோதல் நிலவி வரும் நிலையில் இருவரும் கைகுலுக்கி நலம் விசாரிப்பு. சேலத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் முழு உருவ வெண்கல சிலை மீது தார் ஊற்றிய மர்ம நபர்கள். சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வரும் போலீசார். டாஸ்மாக் பணியாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு அறிவிப்பு. அனைத்து மண்டல மேலாளர்கள் மற்றும் மாவட்ட மேலாளர்களுக்கு டாஸ்மாக் நிர்வாகம் சுற்றறிக்கை.
தமிழகத்தில் முப்பத்தி மூன்று I P S அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு. அஜித்குமார் விவகாரத்தில் சிவகங்கை எஸ்பி ஆஷிஷ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்ட நிலையில் புதிய எஸ்பியாக சிவபிரசாத் நியமனம். திருவள்ளூரில் சரக்கு ரயில் விபத்து நடந்த பகுதியில் அடுத்த மூன்று நாட்களுக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கம். நான்கு தண்டவாளங்களும் சீரமைக்கப்பட்ட நிலையில் தெற்கு ரயில்வே அறிவிப்பு. ஆலந்தூரில் மெட்ரோ ரயில் பணிகளுக்காக தண்ணீர் ஏற்றி வந்த லாரி சரியாக மூடப்படாத பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. லாரியை அப்புறப்படுத்தும் பணியில் போலீசார் தீவிரம். உதகை ரோஸ்மவுண்ட் பகுதியில் வளர்ப்பு நாயை வேட்டையாடி சென்ற சிறுத்தை. இணையத்தில் வைரலாகி வரும் சிசிடிவி காட்சி. ராஜஸ்தானின் ஜோத்பூர் பகுதியில் கனமழையின் போது திடீரென இடிந்து விழுந்த வீட்டின் சுற்றுச்சுவர். கதவின் அருகே நின்று கொண்டிருந்த நபர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய நிலையில் அருகே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் சேதம். உத்தரப்பிரதேசத்தில் ஐந்து வயது சிறுவனை கடித்து இழுத்து சென்ற தெரு நாய்கள். பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. உலகின் மிக வயதான மாரத்தான் வீரர் பௌஜா சிங் நூற்று பதினான்கு வயதில் உயிரிழப்பு. பஞ்சாபில் நடைபயிற்சியில் ஈடுபட்ட போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி உயிரிழந்த பரிதாபம். அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் உக்ரைன் உடனான போர் நிறுத்தத்திற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஒப்புக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் ரஷ்யா மீது நூறு சதவீதம் வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. அடுத்த ஆண்டில் இருந்து இருபத்தி நான்கு மாதங்கள் கட்டாய ராணுவ சேவையை நடைமுறைப்படுத்த கம்போடியா அரசு திட்டம். தாய்லாந்துடன் ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலை காரணமாக நடவடிக்கை.